பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். ரணிலுக்கு எதிராக சிஐடி முறைப்பாடு, கேள்வி எழுப்பும் தென்னிலங்கை கட்சிகள். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய அனுர. ஓரங்கட்டப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் திடீர் சந்திப்பு. தொடர்ந்து பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். பொது பாதுகாப்பு அமைச்சினை பொறுப்பேற்க தயார் சரத் பொன்சேகா. அமெரிக்காவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கொழும்பிலிருந்து விடுமுறையில் சென்றோருக்கு வெளியான நற்செய்தி. நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர. ட்ரம்ப் வரி விதிப்புக்கு பதிலடி கொடுத்த சீனா. வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைத்த ஐரோப்பிய யூனியன். மக்களின் கடும் எதிர்ப்பினால் அரசியல் மட்டத்தில் தற்காலிக ஓய்வினை பெற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதிகளான ராஜபக்சர்கள் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa அவரது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக சென்றுள்ளார். இந்த சந்திப்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றதாக மஹிந்தவின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். அதில், எனது சகோதரர் முன்னாள் ஜனாதிபதி gotabaya rajapaksa மற்றும் அவரது மனைவி அஜோமா ராஜபக்ச ஆகியோர் எனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் என்னை சந்திக்க வந்தனர். நாங்கள் மிகவும் அன்பான உரையாடலை மேற்கொண்டோம். புத்தாண்டு தினத்தன்று அவர்கள் கைகளில் வெற்றிலையுடன் வருவதை பார்த்தபோது பக்மாவில் உறவினர்களை பார்க்க செல்லும் சம்பிரதாயமே எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இருவருக்கும் வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் பல நண்பர்களும் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு வளமான மற்றும் ஆரோக்கியமான புத்தாண்டு வாழ்த்துக்கள் என அதில் பதிவிட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இவ்வாறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேட்பாளர்கள் ஒருவரும் ஆறு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் இதுவரையில் பதினைந்து வேட்பாளர்களும் ஐம்பத்தி இரண்டு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே கடந்த மூன்றாம் திகதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தினை மீறியமை மற்றும் வன்முறைகள் தொடர்பில் நூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் பனிரண்டு வாகனங்களும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இதுவரை ஆயிரத்தி இருநூற்றி ஆறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பொது பாதுகாப்பு அமைச்சரை பொறுப்பேற்றுக் கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பொது பாதுகாப்பு அமைச்சர் பொறுப்பினை வழங்கினால் அதனை பொறுப்பேற்றுக் கொள்ள தான் தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியில் அமர்த்துவதற்கு தாம் பங்களிப்பு வழங்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அமைச்சர் பொறுப்பினை கோரும் உரிமை தமக்கு கிடையாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவில் திடீரென சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. கலிபோர்னியா மாகாணத்தில் சாண்டியாகோ உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் ஐந்து தசம் இரண்டு என இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதுடன் சாண்டியாகோவிலிருந்து சுமார் தொன்னூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பகுதியான ஜூலியன் எனும் பகுதி நிலநடுக்கத்தின் மையமாக கண்டறியப்பட்டது. இந்நிலையில் குறித்த நிலநடுக்கத்தினால் மக்களுக்கு பாதிப்புகள் ஏதும் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் ஐந்து தசம் ஒன்று என்கின்ற ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் சாதாரணமாக சொல்லப்பட்டாலும் எதிர்பாராத நேரத்தில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை என்றும் கூறப்படுகிறது. அதனால் பழைய கட்டிடங்கள், தரமற்ற முறையில் உள்ள கட்டிடங்கள் பாதிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை கொண்டாடுவதற்காக சொந்த ஊருக்கு சென்ற மக்களை கொழும்புக்கு அழைத்து வருவதற்காக சிறப்பு தொடருந்து சேவைகள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சிறப்பு தொடருந்து சேவையை எதிர்வரும் பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் தேதிகளில் செயற்படுத்த திணைக்களம் முடிவு செய்துள்ளது. சிறப்பு தொடருந்து அட்டவணையின் கீழ் செயற்படுத்தப்படும் இந்த வேலை திட்டத்தின் மூலம் சொந்த ஊருக்கு சென்ற மக்கள் கொழும்புக்கு திரும்ப முடியும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி காலையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் பெலியத்தையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இரண்டு சிறப்பு தொடருந்து சேவைகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளையிலிருந்து கொழும்புக்கு இரண்டு தொடருந்து சேவைகள் இயக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகிறது. இதற்கமைய ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரசாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமைய உள்ளது. தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை சந்திக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிள்ளையானை சந்திக்க கம்மன்பிலவிற்கு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த அனுமதியானது பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில செயற்படுவதால் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அண்மையில் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் பிள்ளையான் திடீரென கைது செய்யப்பட்டார். அதன்போது கைதுக்கான காரணம் உடனடியாக தெரிவிக்கப்படாத நிலையில் பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கு மாகாணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரான பிள்ளையான் தற்போது தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைதாகி மூன்று மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் என்ற ஊகம் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கும் தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று முன்னிலை சோசலிச கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. பட்டலந்த சித்திரவதை மையத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் சித்திரவதைகளில் ஈடுபட்டதை தான் நேரில் கண்டதாக தனது கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு துறையிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக கட்சியின் பிரசார செயலாளர் துமிந்த நாகமுவ கூறியுள்ளார். முன்னதாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு இளைஞர் ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் முறைப்பாடு கிடைத்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். இலங்கை தமது விமானப்படை மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் இந்தியாவின் போர் விமானமான தேஜாஸ் ஆமு ஒன்றை வாங்க மறுத்துவிட்டதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்தே இலங்கையும் இந்தியாவும் நல்ல உறவுகளை பகிர்ந்து வருகின்றன. அண்மைய பொருளாதார மற்றும் அரசியல் நெருக்கடி உட்பட பல்வேறு நெருக்கடி சூழ்நிலைகளிலும் இந்தியா இலங்கைக்கு உதவியுள்ளது. இருப்பினும் இலங்கையில் ஆட்சிக்கு வரும் அரசாங்கங்கள் பிராந்தியத்தில் இந்தியாவின் நலன்களுக்கு எதிரான பல முடிவுகளை எடுத்து வருவதாக குறித்த இந்திய ஊடகம் தெரிவித்துள்ளது. அதன்படி அனுரகுமார திசநாயக்கவின் அரசாங்கமும் இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக கூறப்படும் ஒரு முடிவை எடுத்துள்ளதாக குறித்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அதன் விமானப்படையை மேம்படுத்தி வருகிறது. இதற்காக இந்தியாவின் போர் விமானமான தேஜாஸ் ஆமு ஒன்றை வாங்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. அதே நேரம் சீனாவும் துகு பதினேழு போர் விமானத்தை வழங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. எனினும் அனைவரும் ஆச்சரியம் கொள்ளத்தக்க வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான இலங்கை அரசாங்கம் இந்தியா அல்லது சீனாவிலிருந்து புதிய ஜெட் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு பதிலாக அதன் தற்போதைய போர் விமான குழுவை புதுப்பிக்க முடிவு செய்துள்ளது. அனுபவம் இல்லாதவர்களுக்கு இலங்கையில் ஏற்கனவே முகசை போர் விமானங்கள் என்று ஐந்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் உள்ளன. இப்போது அவற்றை மேம்படுத்த இலங்கை அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. மேம்படுத்தல் செயல்முறைக்காக அது இஸ்ரேலிய விண்வெளி தொழில்நுட்பத்துடன் நாற்பத்தி ஒன்பது மில்லியன் டாலர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்தார். இதற்கு மற்ற நாடுகள் பணிந்த நிலையில் வல்லரசான சீனா தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருகிறது. இருவரும் மாற்றி மாற்றி வரியை உயர்த்தி வருகின்றனர். சீன பொருட்கள் மீது அமெரிக்கா நூற்றி நாற்பத்தைந்து சதவீத வரியும் அமெரிக்க பொருட்கள் மீது சீனா நூற்றி இருபத்தைந்து சதவீத வரியும் விதிப்பதாக அறிவித்தன. இந்நிலையில் அமெரிக்காவுக்கு கனிமங்கள், உலோகம், காந்தம் உள்ளிட்டவற்றின் ஏற்றுமதியை சீனா அதிரடியாக நிறுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவின் ஆயுதங்கள், மின்னணுவியல், வாகன உற்பத்தியாளர்கள், ஏரோஸ்பேஸ் உற்பத்தியாளர்கள், செமிகண்டர்கள் நிறுவனங்கள் மற்றும் பிற நுகர்வோர் பயன்பாட்டுக்கான பொருட்களை தயாரிக்க தேவையான மூலக்கூறுகள் முற்றிலும் தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு எதிரான வர்த்தக போரில் சீனா ஏற்றுமதிக்கு புதிய நெறிமுறைகளை வகுத்து வருகிறது. ஏற்கனவே கார்கள் முதல் மிசைல்கள் வரை தயாரிக்க தேவையான காந்தங்கள் மற்றும் மூலக்கூறுகளின் ஏற்றுமதி சீன துறைமுகத்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என நியூயார்க் டைம்ஸ் இதழ் தெரிவித்தது. சீனா வகுத்து வரும் புதிய நெறிமுறைகள் நடைமுறைக்கு வந்தால் அமெரிக்காவின் ராணுவ தளவாட உற்பத்தி உட்பட பல நிறுவனங்களின் உற்பத்தி தடைப்படும் என்று கூறப்படுகிறது. பாதுகாப்பு, மின்சாரம், வாகனம், எரிசக்தி மற்றும் மின்னணுவியல் துறையில் பயன்படுத்தப்படும் பதினேழு தனிமங்களின் தொகுப்பான உலகின் அரிய மண் தாதுக்களில் சுமார் தொன்னூறு சதவீதத்தை சீனா உற்பத்தி செய்கிறது. Samarium, gadolinium, terbium, dysprosium, lutetium, scandium மற்றும் யட்ரியம் ஆகிய உள்ளிட்ட ஏழு வகை நடுத்தர மற்றும் கனரக அரிய மண் தாதுக்கள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்த சீனா கூறியுள்ளது. அமெரிக்காவில் ஒரே ஒரு அரிய சுங்கம் மட்டுமே உள்ளது. அதன் பெரும்பாலான விநியோகம் சீனாவிலிருந்து வருகிறது. எனவே சீனாவின் இந்த புதிய கட்டுப்பாடுகள் அமெரிக்க உற்பத்தியை பெருமளவில் பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பரஸ்பர வரி விதிப்பை நிறுத்திய அமெரிக்காவின் செயலை வரவேற்கும் விதமாக தாங்களும் பதிலடி வரி விதிப்பு நடவடிக்கையை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளுக்கான வர்த்தகத்தை கையாளும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிர்வாக ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர் லேயன் கூறியதாவது: அமெரிக்க ஜனாதிபதி பரஸ்பர வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதற்கு இணையாக நாங்களும் பதிலடி வரி விதிப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளோம். அதன்படி இருபது தசம் ஒன்பது மில்லியன் யூரோக்கள் அமெரிக்க பொருட்களின் மீதான புதிய வரிகள் தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஏனெனில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்க விரும்புகிறோம். இந்த பேச்சுவார்த்தைகள் திருப்திகரமாக இல்லை என்றால் எங்கள் எதிர் நடவடிக்கைகள் தொடங்கும். பரஸ்பர வரி விதிப்பை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கும் அதிபர் டிரம்பின் முடிவு வரவேற்கத்தக்கது. இது உலக பொருளாதாரத்தை நிலைப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான படியாகும். இவ்வாறு உர்சுலா தெரிவித்துள்ளார்.